ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வானிலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். தேவையான அளவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன். அதில் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை வந்து வதக்குறோம். நான் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து போட்டிருக்கேன். சோம்பு போட மறந்துட்டேன், அதான் இப்போ போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. கூடவே தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெஜ் குரு வெஜிடபிள் குருமாவுக்கு நான் பீன்ஸு, கேரட்டு பொடியாக நறுக்கியிருக்கேன். கூடவே ஒரு உருளைக்கிழங்கையும் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பட்டாணி வந்து நான் சஃபல் பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் நம்ம பச்சை பட்டாணி வாங்கி ஊற வச்சு எடுத்துக்கிட்டாலுமே ஓகே தான். இப்போ இது வதங்கினதுக்கப்புறமா நான் கரம் மசாலா போட்டிருக்கேன். நான் எப்போவுமே வந்து ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாம் அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா அது வாயில் பட்டால் பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் முழுசாக கூட போடணுன்னா போட்டுக்கோங்க. அது கூடவே மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு காயெல்லாம் தூ அதில் எடுத்து போட்டுருங்க. பட்டாணியும் எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய், கசகசா, பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, எல் கொஞ்சம் ரெண்டு மூணு முந்திரி, ஒரு கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரைச்சதை எடுத்து ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. மேலே நல்லா கொதித்ததுக்கப்புறம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவி இறக்கிருங்க. ரெடி ஆயிடுச்சு வெஜிடபிள் குருமா. இதுக்கு ஏற்ற மாதிரி சப்பாத்தி செய்யலாம் வாங்க. இப்போ சப்பாத்தி மாவு நான் பிணைஞ்சி வச்சுருக்கேன். நம்ம ஒரு உருண்டை எடுத்து அதை நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஒரு சின்ன சைஸாக வந்து அதை தேய்ங்க. கல்லும் காய வச்சாச்சு. சின்ன சைஸாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ தேய்ச்சிட்டு அதில் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு சொட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயும் ஊற்றலாம், நீங்கள் கீ ஊற்றினாலும் நெய் ஊற்றியும் தேய்ச்சிக்கலாம். அந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ இதை வந்து தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி சதுர வடிவில் நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு சப்பாத்தி. நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி போடுவீங்களா அப்படின்னு சொல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம்.
சப்பாத்தி எப்பயுமே மூணே தடவையில் திருப்பணும். மூணு ம முறை மட்டும்தான் திருப்பணும். அப்போ தான் நல்லா உப்பி வரும். பாருங்கள், நல்லா உப்பி வந்தோடனே அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சி திருப்பி எடுத்துருங்க. ரெடி ஆயிருச்சு சப்பாத்தி. இந்த சப்பாத்திக்கும் எல்லா சப்பாத்திக்குமே வந்து வெஜ் வெஜிடபிள் குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.